கடைசி காலத்துல லோத்தின் நாட்களில் நடந்தது போல நடக்கும், ஆபிரகாம் நாட்களில் நடந்தது போல நடக்கும் என்று சொன்னார். அந்த நாட்களில் நடந்ததுதான் நடக்கிறது. அதே நேரத்தில் கர்த்தருடைய கண்கள் யாரை தேடுகிறது? ஒரு நோவாவை, ஒரு ஆபிரகாம. இந்த பக்கம் சோதோம் பாவத்துல பெருகி கொண்டிருக்கும் போது இந்த பக்கம் ஒருவனை கர்த்தரை சிநேகித்துக் கொண்டிருக்கிறான். கர்த்தர் அவனை விசிட் பண்றார். அவன் வீட்டுல கர்த்தரை உட்கார வைக்கிறதுக்கு கூட ரூம் கிடையாது. வீட்டு ஃப்ரண்ட்ல இருக்கிற மரத்தடியில அவரை உட்கார வைக்கிறான். ரூம் இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவர் வராமலும் போகல, அந்த மரத்தடியில் அவர் போய் உட்கார்ந்து இருக்கிறார். நீ என்ன சம்பாதிக்கிறங்கிறது விஷயம் இல்ல, நீ எந்த அளவுக்கு அவருக்கு தாக்கத்தை கொடுத்திருக்கிற. ஆண்டவர் சொல்றார், நான் செய்ய போறத ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ? ஆபிரகாம் யாருங்க? பெரிய யுத்த வீரனா, வாலிபனா, கிழவன், தொண்ணூத்தி ஒன்பது வயசு இப்ப ஆபிரகாமுக்கு. அந்த ஆபிரகாம்கிட்ட ஒன்ன மறைச்சிட்டு அவர் செய்ய விரும்பல. அப்படி செஞ்சிருந்தா என்ன இருக்கும்? ஆபிரகாம் அடுத்த நாள் வந்து நின்று பார்ப்பான். கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது சோதோம் எரிந்து கொண்டிருக்கிறதை பார்ப்பார். பார்த்துட்டு ஃபீல் பண்ணியிருப்பார். ஆனாலும் என்கிட்ட சொல்லலையே. நம்ம கூட நெருங்கி பழகுறவங்க ஒரு விஷயம் நம்ம கிட்ட சொல்லாம செஞ்சா எப்படி ஃபீல் ஆகுமோ, ஆபிரகாம் அப்படி ஃபீல் பண்ணுவான்னு தெரிஞ்சு ஆபிரகாம்கிட்ட சொல்லிட்டு செய்கிறார். பழகுறதுக்கு கர்த்தர் ரெடி, பிரியமானவனை என்று அழைப்பதற்கு ரெடி. ஆண்டவர் ஒன்னே ஒன்று சொல்ற, விலைக்கு விலைப்பட்டு போயிடாத, உனக்கு நான் கொடுத்த கிரயத்தை மறந்துடாத. நீ சாதாரணமானவன் அல்ல, நீ சாதாரணமானவள் அல்ல. இயேசுவை சாத்தான் விலைக்கு வாங்க நினைச்சான், உலகம் ஃபுல்லா கொண்டு காட்டினான். ஆண்டவர் அப்பாலே போ சாத்தான் என்றார். உன்னை தேவ சமூகத்தை விட்டு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு விலக்குவதற்கு ஏதுவான எந்த மேன்மையான பதவியானாலும் சரி, உயர்ந்த வேலையானாலும் சரி, அதை சீப்போ என்று உன்னால உதற முடியும்னா நீ பரலோகத்துக்கு பிரியமானவன். கர்த்தரால் உயர்த்தப்படணும். கர்த்தர் உயர்த்துவார், கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தரை விட்டு தேவனை மறக்க பண்ணுகிற எந்த ஒரு காரியத்துக்கும் நீ விலைப்பட்டு போயிடக்கூடாது. உன்னுடைய மேன்மையை உலகத்துக்கு வித்துறாத.